சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். நெக்ஸ்ட் ஜென் சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாகவே ராகு கேது பெயர்ச்சின்னு கேட்டாவே ஒரு யோகத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய அர்த்தம் தான் ராகு கேது பெயர்ச்சி. ராகு யாருன்னா ஜாதகருடைய அப்பாவுடைய அப்பா, கேதுன்னா அம்மாவுடைய அம்மாவுடைய அம்மா. அப்போ ஜாதகத்தில் ராகு பகவான் பலமாக இருந்துருச்சுன்னா பெரிய பெரிய ரிசார்ட்டு, ஹோட்டல்ஸு, மூணு அடுக்கு நாலு அடுக்கு ஃப்ளாட்ஸ் கட்டக்கூடிய தம் அமைப்பு, ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, இப்படி யோகங்களையே அள்ளி கொடுக்கக்கூடிய ராகு பலமாக இருந்தால் வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு வேலை, வெளிநாட்டு பிரவேசம், உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டு பிரவேசம் பண்ணுறதுக்கு ராகுவுடைய தன்மை வேணும். சந்திரன் சொல்லக்கூடியது வந்து பாஸ்போர்ட்டு, ராகுன்னு கேட்குறது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஊந்துதல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை தான் ராகு பகவான். பொதுவாக இந்த ராகு பகவான் கேட்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை கோடி கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ராகு வந்து பலமாகவே இருக்கும். பெரிய பெரிய கம்பெனி வச்சுக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, இந்த மாதிரியான ஒரு தன்மைக்கெல்லாம் ராகு பகவான் பலன் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் கேது பகவான் பலமாக இருந்தால் கோயிலில் அர்ச்சகர், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சு, ஆன்மீக தன்மையில் ஏதாவது ஒரு அமைப்பு, ஏதாவது ஒரு பதவி, இல்லை ஜோதிடன் சொல்லலாம், குறி சொல்லலாம், அருள்வாக்கு சொல்லலாம், இதெல்லாம் கேதுவுடைய தன்மை. ஆனால் ஜாதகத்தில் ராகு பகவான் உல்டாவா போணுச்சுன்னா கத்தியை கையில் வச்சுக்கணும், பையில வச்சுக்கணும், துப்பாக்கியை உள்ள வச்சுக்கணும். ஏன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஆயுதங்களை நீங்க பயன்படுத்தக்கூடிய தன்மை வரும். அதாவது ஸ்மக்லிங் பண்ணுவாங்க, நம்ம நாட்டுக்கு பீடையா இருப்பாங்க, உள்நாட்டுக்கு பீடையா இருப்பாங்க. ஏன் ஏதாவது ஒரு கொலை களவு செஞ்சா பயம் இருக்கும்ல, அந்த பயத்தோடு இருக்கக்கூடிய தன்மை ராகு பகவான் உல்டாவா போச்சுன்னா. பொதுவாகவே இந்த ராகு பகவான் உல்டாவா போறதுக்கு உண்டான ஒரு காரணமும் இருக்கு. உதாரணம், கறி கடை வெட்டுறாங்க பார்த்தீங்களா, கறி வெட்டுறாங்களே, அவங்களுக்கு ராகு வந்து பலன் கொடுக்காது. ஏன்னா எப்பயுமே கையில கத்தி இருக்கும். அந்த ராகுன்னு சொல்லக்கூடியதான் அந்த கறி கட்டை, அதாவது அந்த புளிய மரம்னு சொல்லுவாங்க. அந்த புளிய மரம் ஜாதகத்துல வந்து இந்த மாதிரி கறி வெட்டுறவனுக்கு தான் உல்டாவா போயிடும்.
அதே போல் பிரயாணத்தில் ஏதாவது ஒரு லாங் டிரைவ் போகும்போது புளிய மரத்து மேலே மரத்து மேலே கார் மோதிச்சுன்னு சொல்லக்கூடிய ஹெட்லைன்ஸ் வரும் பார்த்தீங்களா, இதுக்கு காரகனும் ராகு தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ராகு தசை நடக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ராகு புத்தி நடக்கிறவங்க இருந்தாலும் சரி, ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காமிச்சு தனக்கு ஏதாவது ராகுக்குடைய தோஷங்கள் இருக்கா, இல்லை ராகுவுடைய கெட்ட பார்வைகள் இருக்கா, இல்லை நடக்கிற நேரத்தில் ராகு தசை நடக்குதா, இல்லை ராசிக்கு எட்டாவது வீடு பத்தாவது வீடு பன்னெண்டாவது வீட்டில் ராகு பகவானுடைய அமைப்பு இருக்கான்னு பார்த்து உங்களுடைய ஜாதகருடைய அப்பாவுடைய அப்பா இறந்திருந்தார்னா அவருக்கு போயிட்டு ராமேஸ்வரத்தில் ஒரு பிண்ட பூஜை ஒன்று பண்ணுங்க. முடியாதவங்க தான் வீட்டில் ஒரு படையல் போட்டு தான் தாத்தாவை நினச்சி ஒரு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான இடையூறல் உங்களுக்கு வராது. பொதுவாகவே இந்த ராகு கேது வந்து உங்களுக்கு நல்ல நேரத்தை கொடுக்கணும் விஷயங்கள் சொன்னால் ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்கிறேன், அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றி. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, உங்களுக்கு சுபிக்ஷம் கிடைக்கும். ரிஷபராசி, ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இருந்த இடத்துல இருந்தே வியாபாரம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள்லாம் உங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஏசி காத்து கீழே. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் காளையோடைய வாகனம்தான், காளையோடைய ஸ்டாச்சு அமைப்பு தான் உங்கள் ராசி. தானும் சாப்பிடணும் அடுத்தவங்களும் சாப்பிடணும் சொல்லக்கூடிய பாசங்கள் அதிகமுடைய ஒரு ராசி. உங்கள் ராசிக்கு தான் பத்தாவது வீட்டில் பதினோராவது வீட்டில் இருந்த ராகு பகவான் பத்தாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகுது. ஆறு எட்டு பத்து பன்னெண்டுன்னு கேட்கறது துர்ஸ்தானமும் கூட. பத்தாம் இடத்துல ராகு பகவான் வந்து கும்பராசியில பயிற்சி ஆகுறாரு. நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன ராகு கேது பயிற்சி வரைக்கும் உங்களுக்கு தடப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே நடந்து போச்சு. கல்யாணம் ஆகாதவனுக்கு நல்ல ஒரு கல்யாண காட்சிகள், அற்புதமான மனைவியோடு அமையக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. காசு பணம் வரக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. யோகங்கள் நிறைஞ்சிருக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வெளி தேசத்தில் பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மைகள் உண்டு. பல பியூட்டி பார்லரு, ஒரு ஷோரூம்பு, நகைக்கடை, துணிக்கடை, இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் நீங்கள் தான் முதலாளியாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பயிற்சி ஒரு யோகம் இருக்குது.
நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணீங்கன்னா கோடி ரூபாய் சொத்து வரும். கை மாற்றி விடக்கூடிய பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பல லட்சங்கள் வரக்கூடிய ஒரு தன்மை வரும். ஆனால் ஆண்களுடைய பெண்கள் தான் நிறையா சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் முன்னோர் வழிபாட்டை நீங்கள் பண்ணணும். ரிஷபராசிக்காரங்களுடைய அப்பாவுடைய அப்பா உயிரோடு இல்லைன்னா அவங்கள நீங்கள் நினைக்கணும். ஏன்னா பத்தாம் இடம் பால்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடம் கெட்டு போயிருக்கு. திடீர்னு உடல் நலக்குறைவு வர்றதுக்கு வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. கோபத்தை குறைக்கணும், இரிட்டேட் ஆகுறதை குறைக்கணும், தியானம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, பல தீர்த்த யாத்திரைகள் கோயிலுக்கு போங்க, இல்லை கோயிலை சர்ச் பண்ணி இருந்த இடத்துலேருந்தே எம்பெருமானை பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா ரிஷபராசியில் உள்ள அன்பர்களுக்கு வெளிநாடு வெளிதேசத்தில் பிரவேசம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, உள்ளூருக்குள்ளே பிரவேசம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தேவையில்லாத இடையூறல், தேவையில்லாத அவமானம் அவப்பேறு, தேவையில்லாத பிரச்சனைகள் வராது, வரக்கூடாது. உங்கள் முன்னோர் வழிபாட்டை நீங்கள் பண்ணணும். உங்கள் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களை உச்ச நிலைமைக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா தேவையில்லாத டிப்ரெஷன் வரும். ஜாதகம் ஜாதக பொதுவாகவே உங்களுக்கு உல்டாவா போகிற மாதிரி இருந்துச்சுன்னா படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் வராது. காதல் மோதல்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் வாழ்க்கையை விட்டு வாழ்க்கையவே சின்ன பின்னமாக்கக்கூடிய தன்மை உண்டு. இருதாரத்து தோஷம் உடையக்கூடிய ராசி சுக்கிர பகவானுடைய ரிஷப ராசி. ஏன்னா உங்களுக்கு நாக தோஷம் இதில் இருக்குது. ராகுவுடைய சாரம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இருக்குது. காற்றுள்ள போதே தூத்திக்குங்க. நல்லா படித்து நல்ல வேலை அமையணும்னு சொல்லுங்க. கோபப்பட்டீங்கன்னா குணத்தை இழப்பீங்க, ஆத்திரப்பட்டீங்கன்னா அறிவை இழப்பீங்க. அறிவையும் ஆத்திரத்தை இழக்கக்கூடிய ஒரு நேரம் வருது. தானங்கள் பண்ணுங்க, தவங்கள் பண்ணுங்க, மனதை ஒருமுகப்படுத்தி இருந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கக்கூடிய சித்திரை வைகாசி மாசத்துக்கு மேலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே ரிஷபராசியில் இருக்க வேண்டிய ஆண்கள் பெண்களுடைய அப்பாவுடைய அப்பா இறந்து தான் உங்களை வாழ்க்கையை உச்ச நிலையில் நம்ம கொடுப்பார். முன்ன மதிக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல, இனிமே நீங்கள் மதிக்கணும். ஏன்னா ராகுன்னா அப்பா வழியோடைய அப்பா, உங்கள் தாத்தா.
அதனால் ராகு கேதுக்கு உண்டான வழிமுறைகளை தெளிவாக பண்ணிக்கிட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் வருது. வீணான இடையூறுகளை நீங்களே பயன்படுத்திக்காதீங்க. நல்லா படிங்க, நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைங்க. வாழ்க்கையில் உச்ச நிலைமைக்கு போகணும், பெரிய பெரிய இடத்துக்கு போகணும், வெளிநாடு வெளி தேசத்துக்கு போகணும் சொல்லக்கூடிய ஆசைகள் ஆதங்கங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஏன்னா ஒரு முறை தான் யோகம் வரும். ராகுவை போல யோகக்காரகன் எந்த கிரகமும் கிடையாது. அள்ளி கொடுப்பார். மூட்டையில் கூட லாட்ரி சீட்டு அடிக்கிறதுக்கு உண்டான கிரகமும் ராகு தான். புதையல் கிடைக்கக்கூடிய தன்மை வரக்கூடியதும் ராகு தான். அந்த காலத்தில் புதையல் சொல்லுவாங்க, இந்த காலத்தில் ஆசை வார்த்தை. உங்கள் படிப்புக்கேற்ற வேலை, முன்னோர் சொத்து, மூத்தோர் சொத்து, இந்த சொத்துக்கு அதிபதி ராகு பகவான் தான். ஆனால் ஜாதகத்தில் ராகு உல்டாவாக போனால் உங்கள் தாத்தா வழி சொத்து உங்களுக்கு வராது. அதில் ஏதாவது இடையூறு வரக்கூடிய தருணங்கள்லாம் வரும். அதனால் ராகு பகவான் சொல்லக்கூடிய உங்கள் முன்னோர் வழிபாட்டை முதல்ல தெளிவாக பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் மற்ற அமைப்பெல்லாம் தெளிவு பண்ணியிருந்தீங்கன்னா படித்த பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல வேலை, வேலை கிடச்ச உடனே ஒரு காலங்காலத்தில் ஒரு கல்யாணம், கல்யாணம் காட்சி முடிஞ்ச உடனே வீடு வாசல் கட்டக்கூடிய ஒரு தன்மைகள் எல்லாமே யோக போகக்காரகன் ராகு உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கார். ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.